Rohit சர்மாக்கு எதுவுமே சரியா வரல. அவருடைய பேட்டிங்கும் சரியா வரல, அவருடைய லீடர்ஷிப்பும் சரியா வரல. This is a problem of Indian cricketers. Indian cricketers who play in small grounds like Chennai, Delhi, Bangalore and all, where the boundary lines are 55 meters, 60 meters எல்லாம் இருக்கு. Indian team have not responded to critical situations properly. நம்மளால ஏதாவது ஒரு நான் ரெகுலர் போலர் ஏதாவது யூஸ் பண்ணி கன்சிடர் பண்ணுவோமா நம்மளாம்? இந்தியன் டீம்ல யாராவது பண்ணியிருக்காங்களா? இவர் Rohit சர்மா பண்ணவே மாட்டாரு. நம்ம கௌதம் கம்பீர் கௌதம் கம்பீர்னு பாராட்டுறோமே, அவர் வந்து ஆல்ரவுண்டர் எல்லாம் வேணும் அது வேணுங்கிறாரு. யாரு நம்ம பட் யூஸ் பண்ணணுமே அவங்களெல்லாம். மூணு பேட்ஸ்மேன் டாப் ஆர்டர்ல மூணு பேட்ஸ்மேன் வித்தின் மேட்டர் 30 மினிட்ஸ்ல விக்கெட் லூஸ் பண்ணா எந்த டீமால பர்ஃபார்ம் பண்ணி ஜெயிக்க முடியும்?
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். பார்டர் கவாஸ்கர் டிராஃபியோட 4th test Melbourne இல் நடந்திருக்கு. ஸோ இதில் வந்து ஆஸ்திரேலியா கம்ஃபர்டபுளாக வின் பண்ணிட்டாங்க. ஸோ இதில் இந்திய அணி எங்கே தவறு செஞ்சாங்க, ஆஸ்திரேலியன் அணி எதில் வந்து அவங்க விட்டதை பிடிச்சாங்க அப்படிங்கிறத பற்றி நம்மள்கிட்ட பேசுறதுக்காக கிரிக்கெட் அனலிஸ்ட் கல்யாண் ராமன் சார் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு இந்தியா வந்து ஃபர்ஸ்ட்டு எடுத்தோடனே ஸ்டார்டிங்லேயே ஆஸ்திரேலியாவை ஆல் அவுட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பேட்டிங் இறங்கும்போது Rohit சர்மா நல்லா தான் ஸ்டார்ட் பண்ணார். கிட்டத்தட்ட ஒரு 40 பால்ஸ் கிட்ட விளையாடினாரு. அதுக்கப்புறமே அவர் அவுட் ஆனார். அந்த ஓவர்லேயே பேக் டு பேக் வந்து கேஎலும் அவுட் ஆனார். இப்படி form out top orders collapse ஆகிட்டே இருந்தால் யார் தான் வந்து பேட் பண்ணி இந்தியாவை எடுத்துகிட்டு போக முடியும்?
இல்லை, very bad time for India. Indian batting totally failed இன்னைக்கு. ஒன்று ரெண்டு என்ன அதில் நல்லா ஆனாங்க அப்புறம் அப்புறம் பேசுவோம் நம்ம. டாப் ஆர்டரில் 3 பேட்ஸ்மேன் இதுமாரி ஃபெயிலியர் ஆனால், அதுவும் all senior batsman, Rohit captain and senior player, KL Rahul captain senior player and in form batsman, மேட்சுக்கு match continue கன்சிஸ்டண்ட்டாக ஆடுற ஒரு senior player, and on top of it Virat Kohli suppose to be a star player, experienced player and also ஓரளவுக்கு டீசென்ட் ஃபார்மில் இருக்கிற பிளேயர். மூணு பேரும் ஒரு within gap of half an ஹவரில் விக்கெட்டை கொடுத்தாங்கன்னா எந்த டீமால் வந்து வின் பண்ண முடியும், இல்லைன்னா ட்ரா பண்ண முடியும்?
சார், கேஎல் வந்து ஓப்பனிங்கில் நல்லா தான் பண்ணிட்டு இருந்தார்.
ஸோ
அவரை வந்து இப்போ டவுன் மாற்றி இறக்கினதுனால அந்த ஃபார்முங்கிறது கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு அவர்கிட்ட.
எப்படி பார்த்தாலும் வந்து Rohit சர்மா வந்து ஒரு டிஸ்டர்ப் பண்ணிட்டார் டீம் காம்பினேஷனே, அதான் உண்மை.
நமக்கு வந்து Rohit சர்மா பெரிய நிறைய ஆட்டம் ஆடி இருக்காரு, இதுக்கு முன்னாடி ஜெயிச்சு கொடுத்துருக்காரு, மேட்சையை டேர்ன் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கிறவர் எல்லாம் ஓகே. பட் இந்த சீரீஸை பொறுத்த வரைக்கும் Rohit சர்மாக்கு எதுவுமே சரியாக வரல. அவருடைய பேட்டிங்கும் சரியாக வரல, அவருடைய லீடர்ஷிப்பும் சரியாக வரல. ஜெயிச்ச ஒரு மேட்சும் Bumrah வோட கேப்டன்சியில் தான் ஜெயிச்சிருக்கோம். Rohit சர்மா மேலே சீரியஸ் கொஸ்டின் மார்க் வந்தாச்சு. அண்ட் கலெக்டிவ் பேட்டிங் ஃபெயிலியர் திருப்பி திருப்பி நம்ம சொல்லிட்டு இருக்கோம். Collective batting failure, collective failure அப்படிங்கிறது நியூசிலாந்து சீரீஸ்லேருந்து நடந்துட்டு இருக்கு. அப்போ வந்து அந்த சீரீஸில் வந்து அன்எக்ஸ்பெக்டடாக ரொம்ப ஸ்பின் பிச்சாக போயிடுத்து, அதனால் ஆடலை, யாருமே ஆடலை அப்படின்னு சொன்னோம். யாருமே ஆடலை. அது இன்னைக்கு இப்போ வந்து யாராவது ஒன்று ரெண்டு பேர் ஆடுறாங்க, ஒரு நாலஞ்சு பேர் ஃபெயிலியர் ஆகிறாங்க. ஒரு டீம் எப்படி ஒரு தைரியமாக ஒரு ஆடி ஜெயிக்க முடியும்? ஒரு ஒரு ஆறு பேட்ஸ்மேன், ஆறு ஸ்பெஷலிஸ்ட் பேட்ஸ்மேனும் அஞ்சு ஸ்பெஷலிஸ்ட் பேட்ஸ்மேனும், அதில் மூணு பேராவது சக்சீட் ஆகணும். யாராவது ஒருத்தர் அடிக்கிறாங்க, மீதி எல்லாரும் ஃபெயிலியர் ஆகிறாங்க. யாராவது ஒருத்தர் இன்னொருத்தர் ஆடி ரிவைவ் ஆகிற சமயத்தில் திருப்பி ஏதாவது ஃபெயிலியர் ஆகிறாங்க. So it's a collective failure by Indian team and it is very poor performance. அதில் ஒன்றும் டவுட்டே இல்லை.
ஸோ ஜெய்ஸ்வால் விக்கெட்டே எடுத்துப்போம். நம்ம இதுக்கு முன்னாடி நிறையா பேசியிருந்தோம். ஜெய்ஸ்வால் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸே அவர் விக்கெட் வந்து ரொம்ப பேசப்பட வேண்டிய ஒரு விஷயமா போயிடுச்சு. ஸோ இந்த இன்னிங்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா சேம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்னிக்கோவில் வந்து அந்த கிராஃபில் வந்து அந்த அவுட் ஆனதுக்கான இண்டிகேஷன் மார்க் தெரியலை. ஆனால் தேர்ட் அம்பையர் பார்க்கும்போது பால் வந்து க்ளவுல பட்டா மாதிரி அவர் வந்து ஃபீல் பண்ணார். அண்ட் then பால் வந்து இந்த பக்கம் போகும்போது இந்த பக்கம் கிராஸ் ஆகிற டீவியேஷனும் தெரிஞ்சதுனால அவர் அவுட் கொடுக்குறாரு. ஜெய்ஸ்வால் போய் அம்பையர் கிட்ட பேசுறாரு. ஸோ இதெல்லாம் என்ன மாதிரி சைன் சார்?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் அது it's a clear out. நான் இப்போ வீடியோவில் அவங்க திருப்பி காமிச்சாங்களே, திருப்பி திருப்பி ரிப்பீட், இதில் நல்லா தெரியுது பால் is deviating after, ஆமாம், hitting the glove or bat. Battery அதாவது அப்படி க்ளோஸ் பண்ணி அடிக்கிறதுனால அந்த ஸ்னிக்கா மீட்டர் சவுண்டு வரல. ஸோ ரூல் படி third umpire has got the right to overrule the umpire's decision. Our not out கொடுத்துருக்காரு. இவர் வந்து கன்க்ளூசிவாக அவர் ஃபீல் பண்ணுறாரு பார்த்துட்டு. நான் சொல்லட்டுமா, நேக்கட் ஐலேயே வந்து நான் வந்து அவுட்டுன்னு சொன்னேன். அவங்க ரீப்ளே இது ரிவ்யூ கேட்கறதுக்கு முன்னாடியே நான் வீட்டில் பார்த்துட்டு இருக்கேன், என் ஒய்ஃப் பக்கத்தில் இருந்தாங்க, சொன்னேன் இது அவுட் அப்படின்னு.
பட் ஏன் ஸ்னிக்கோமீட்டர்ல அந்த கிராஃப்ல அந்த எட்ஜஸ் தெரியல?
இல்லை, அந்த ரூல் அப்படி ஒன்றும் ரூல் கிடையாது. ஸ்னிக்கோமீட்டர்ல தெரியணும்லாம் ரூல் கிடையாது. எது கன்க்ளூசிவா இருக்கோ அதை வச்சுட்டு அந்த தேர்ட் அம்பையர் டிசிஷன் எடுக்கலாம்.
இப்போ எல்பிடபிள்யூக்கெலாம் ஸ்னிக்கோமீட்டரை பார்க்குறாங்க. அதில் பேட் அண்ட் பால் வந்து எந்த அளவுக்கு க்ளோஸாக போய் அதில் பேட்டில் படலைன்னா தானே அந்த ஸ்னிக்கோமீட்டரை யூஸ் பண்ணுறாங்க அதுக்கெல்லாம். அப்போ அது எல்லாமே தவறா?
இல்லை, தவறுக்கு இல்லை. ஒரு ஒரு எது இன்னொரு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. வீடியோவில் பார்க்குறோம், ரிப்ளை பார்க்குறோம், எல்பிடபிள்யூ இருக்கட்டும், காட் பிஹைண்டா இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், அதில் வந்து ஓரளவுக்கு கன்க்ளூசிவாக இருக்குன்னா ஸ்னிக்காமீட்டர் வந்து செகண்டரி தான்.
இப்போ எல்பிடபிள்யூ எடுத்துங்க நீங்கள். எக்ஸாம்பிள் எல்பிடபிள்யூ எடுத்துங்க. எல்பிடபிள்யூ பேட் அண்ட் பால் வந்து க்ளோஸாக போகும்போது பேட்டில் பட்டத்துக்கான டீவியேஷன் தெரியுது. அதை வச்சு தான் அவங்க அந்த எல்பிடபிள்யூவே முடிவு பண்ணுறாங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அதே தானே இதுக்கும்.
இல்லையே,
அதுக்கு அப்ளை பண்ற நீங்க இதுக்கே அப்ளை பண்ணல.
நல்லா டீவியேஷன் தெரியுது. இதுல வந்து இதுல ஒன்றும் இந்த டிசிஷன்ல ஒன்றும் டவுட்டே இல்லை.
பால்ல டிவியேஷன் இருக்கு சார், அது அக்செப்டபிள் சார்.
என்னை பொறுத்த வரைக்கும் I will not accept any இது. There is no motivation for giving a wrong decision against India for them to lose the match. இதில் ஒன்றும் it's very clear I think. இதில் என்ன அவரே அந்த ஆட்டம் ஆடிடக்கூடாது. தேவையே இல்லாத பவுன்சர் போய் ஹூக் பண்ணாரு.
ஏன்னா நீங்க இப்போ ஆகாஷ் தீப்போட விக்கெட்டை எடுத்துட்டீங்கன்னா, குவாஜா வந்து சொன்னாரு எனக்கு 2 சவுண்டு கேட்டது அப்படின்னு சொல்லி தான் அந்த ரிவ்யூவே எடுக்கிறாங்க. அதுல ஸ்னிக்கோமீட்டரை பார்க்குறாங்க, பேட் வந்து பால்ல போகும்போது லைட்டாக அந்த எட்ஜஸ்ல தெரியுது. அதை வச்சு தான் வந்து அம்பையர் வந்து தேர்ட் அம்பையர் வந்து அவுட்டு தராரு. அதுல அந்த மாதிரி டிசிஷன் எடுத்த அதே தேர்ட் அம்பையர் இதுல ஸ்னிக்கோமீட்டரை பார்க்கறாரு, அந்த எட்ஜஸ் தெரியல, பட் இருந்தாலும் அவுட்டு கொடுக்குறாரு. பட் பால் டிவியேஷன் இருக்கு அப்படிங்கிறதுனால அதை அவுட்டும் கொடுத்துடுறாரு.
இல்லை, Snickometer is secondary. First வந்து வீடியோ பார்க்கச்சே அது டீவியேஷன் தெரிஞ்சுது. அப்புறம் ஸ்னிக்காமீட்டர் பார்த்தாரு, ஸ்னிக்காமீட்டர்ல சவுண்டு வரல. திருப்பி வீடியோ போட்டு டீவியேஷனை பார்த்தாரு. Deviation is very conclusive, the ball is touching the glove, அதனால அவர் அவுட்டு கொடுக்குறாரு. That is his decision. Third umpire has got the right to do that decision.
Okay sir.
That is what rule says. There is no need to depend only on snickometer. Snickometer is not a only option. There are other option. அந்த ஆப்ஷன் வந்து அம்பையருக்கு கன்க்ளூசிவா சாட்டிஸ்ஃபைடா இருந்ததுன்னா அதை வச்சுட்டு அவர் டிசிஷன் பண்ணலாம். இதுல ஒன்றும் I don't see any. என்னோட பர்சனல் ஒப்பீனியன்.
Okay sir. அடுத்தது பேட் கமின்ஸ்க்கு வந்து இந்த மேட்சை வின் பண்ணணுமா அப்படிங்கிற ஒரு இன்டென்ட் இருந்ததா அப்படின்னு கேட்டால் அவரே கடைசி வரைக்கும் இல்லைன்னு தான் சொல்லுவார். ஏன்னா டீ டைம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து ரொம்ப ஸ்ட்ராங் பொசிஷனில் இருந்தாங்க. 33க்கு 3 அப்படிங்கிற பட்சத்துலேருந்து ஜெய்ஸ்வாலும் ரிஷப் பண்ட்டும் ரொம்ப அழகாக விளையாடிட்டு இருந்தாங்க. ஜெய்ஸ்வால் கூட 2 ஷாட் போனப்போ கூட நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அவரை காம் டவுன் பண்ணினாங்க. இடையில கூட காம் டவுன் பண்ணதுக்கு அப்புறம் அவர் ரொம்ப கூலாக விளையாட ஆரம்பிச்சாரு. Rishabh Pant இந்த அளவுக்கு பிளேஸ்மெண்ட் விளையாடுவாரா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கோம். அதுக்கு வந்து இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 பாலுக்கு மேலே விளையாடி என்னாலையும் பிளேஸ்மெண்ட் விளையாட முடியும் அப்படின்னு நிரூபிச்சு காமிச்சாரு. பட் அந்த ஒரு செகண்ட்ல ஒரு பாலுக்கு எதுக்கு சார் ஷார்ட் போகணும்? ஏன்னா போன வாட்டியும் இதே தான் ப்ராப்ளம் நடந்துச்சு அவர்கிட்ட.
இல்லை, போன வாட்டி ரியலி ரூட் ஷாட்டு, அது வந்து அன்அக்செப்டபிள் டோட்டலி. இந்த வாட்டி அவர் வந்து ரொம்ப ரெஸ்ட்ரைண்டாக ஆடினார், ரொம்ப கண்ட்ரோல்டாக ஆடினார். டீக்கு அப்புறம் அவர் வந்த உடனே, டீக்கு அப்புறம் ஒரு 5-10 மினிட்ஸ் ஓரளவுக்கு நல்லா ஆடின்னு இருக்குச்சு. அவருக்கு என்ன ஒரு ஃபீலிங் வந்ததுன்னா, நியூ பாலுக்கோசரம் அவர் வந்து ரெண்டு ஸ்பின்னரை, அதாவது செகண்ட் ஸ்பின்னர் வந்து not a regular bowler Travis Head போடுறாரு. அவரை அட்டாக் பண்ணிட்டு கொஞ்சம் ரன் எடுத்துட்டா நமக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு கம்ஃபர்ட் ஜோன் ஆயிடும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்திருக்காரு. அந்த சமயத்தில் லூஸ் பால், ஒரு லூஸ் பால்ல வந்தோடனே அவர் காட் எக்ஸைட்டட். அதுல தான் தப்பு பண்ணிட்டார் அவர். அந்த பாலை பவுண்டரி அடிச்சிருக்கலாம், கிரவுண்டோட ஆடி கேப்ல அடிச்சு அழகா ஃபோர், எதுக்கு சிக்ஸர் அடிக்கணும்?
ஏன்னா ரொம்ப லாங் சிக்ஸ் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 85 மீட்டர் யார்டில் சிக்ஸ் இருக்கு அங்கே.
அதான் this is a problem of Indian cricketers. Indian cricketers who play in small grounds like Chennai, Delhi, Bangalore and all, where the boundary lines are 55 meters, 60 meters எல்லாம் இருக்கு. அதை நினைச்சிட்டு நாங்கள் போய் சிக்ஸர் அடிக்க போறோம், பட் அது 75 மீட்டர்ஸ் கிராஸ் பண்ணியிருக்குது. அப்புறம் தான் சார் கேட்ச் ஆயிருக்குது. 85 metres, 90 metres boundary line அங்கெல்லாம். அவர் வந்து பெரிய தப்பு பண்ணார் திருப்பி. அதான் Rohit சர்மா ஒரு இன்டர்வியூல சொன்னார், அவர்கிட்ட நான் என்ன சொல்றது, எத்தனையோ தடவை பேசியாச்சு, எப்படி நீ, ஆனால் அதை இந்த மாதிரி அட்டாக்கிங் பேட்டிங் அவருக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கு. போன சீரீஸில் அவர் வந்து இதே மாதிரி அட்டாக் பண்ணி தான் ஜெயிச்சு கொடுத்தாரு. அதனால அவர் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் பிளேயரை ரொம்ப கண்ட்ரோல் பண்ண முடியாது. ரொம்ப ஓவராக கண்ட்ரோல் பண்ணால் அவருக்கு வந்து பெர்ஃபார்மன்ஸே ரிவர்ஸ் ஆகிடும். அதனால ரொம்ப ஜாக்கிரதையாக தான் பேசணும். He continues to be the most talented cricketer, பெரிய attacking batsman, match winner, game changer, எல்லாருடைய குவாலிஃபிகேஷனும் இருக்கு. இப்போ ரெண்டு மிஸ்டேக் ஒரே மேட்ச்ல பண்ணியிருக்காரு. அதை வச்சுட்டு அவர் தெரிஞ்சுப்பாருன்னு எதிர்பார்க்கலாம், அவ்வளோதான். அதுக்கு மேலே ஒன்றும் சொல்ல முடியாது அவரை.
இப்போ அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார் வந்து ஒரு செஞ்சுரி அடிச்சிருந்தார் லாஸ்ட் மேட்ச்சில். பட் இந்த மேட்ச்சில் அவரால் அந்த இதை வந்து பண்ண முடியாது சார். இந்த ஃபார்மை வந்து கண்டினியூ பண்ண முடியாது சார்.
அதுக்கு தான் லா ஆஃப் அவரேஜஸ் அப்படின்னு வாங்களே, அதான் law of averages has taken over young and in form Nitish Kumar. That is what cricket is all about. You can ஒரு இன்னிங்ஸில் 120 ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் அடிச்சவர் செகண்ட் இன்னிங்ஸில் ஒரே பால்ல கூட அவுட் ஆவாங்க. கிரிக்கெட் பேட்ஸ்மேனுக்கு கிரிக்கெட்ல நம்ம நிறைய தடவை சொல்லியிருக்கேன், ஒன் பால் தான். ஒரு பால் லோ கெப்ட் ஆனாலும் அவுட் அவுட்டு தான். அம்பையர் தப்பு அவுட் கொடுத்தாலும் அவுட் அவுட்டு தான். ஃப்ரீக்கா ரன் அவுட் ஆனாலும் அவுட் அவுட்டு தான். ஏதோ வந்து எங்கேயோ அடிக்க போய் யாரோ ஏதோ ஒரு மிராக்குலஸ் கேட்ச் பிடிச்சாலும் அவுட் அவுட்டு தான். That is what happens in cricket. நிதிஷ்குமாரை blame பண்றதுல ஒண்ணுமே, அது நெதன் லைனுக்கு அவர் தான் ஃபர்ஸ்ட் விக்கெட் கொடுத்தாரு. அது ஒன்றும் பிரமாதமான பால் கூட இல்லை அது. It's okay, it's good delivery, அவ்வளோதான். You can't explain. Unfortunate that Nitish Kumar could not. Nitish Kumar இருக்கிற வரைக்கும் எனக்கு ஹோப் இருந்தது என்னுடைய பர்சனலாக. அவரும் ஜெய்ஸ்வாலும் ஒரு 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 இன்னொரு ஒரு 20 minutes, 25 minutes ஆனால் ப்ரெஷர் அங்கே ஷிஃப்ட் ஆயிருக்கும். அவங்க தப்பு தப்பாக bowling change பண்ணுவாங்க, ஏதாவது மிஸ்டேக் நடக்கும் ஃபீல்டிங்கில், அப்படிலாம் நடந்ததுக்கு சான்ஸ் இருக்கு. எதுவுமே இல்லாமல் பட பட படான்னு விக்கெட் வந்துருது.
இப்போ அதை தொடர்ந்து Washington Sundar விளையாடிட்டு இருக்காரு, டைலண்டர்ஸ் விளையாடிட்டு இருக்காங்க. டைலண்டர்ஸ் விளையாடும் போது ஃபர்ஸ்ட் பாலே வந்து சிங்கிள் ஓடுறாரு சார். இதெல்லாம் என்ன மாதிரியான கிரிக்கெட்டு?
எல்லாம் போயிடுச்சு, கையை விட்டு போயிடு, கிடு கிடு கிடுன்னு கையை விக்கெட் விழுந்துருது. என்ன பண்றது? அவங்க வந்து ஏதோ மொமெண்டத்துல ஏதோ ஆடிட்டு இருக்காங்க. அப்போ எல்லாம் இதை லாஸ்ட் ஆல் their thinking powers.
Sir, அப்படியே நம்ம ஆஸ்திரேலியன் சைடு வருவோம். ஆஸ்திரேலியாவோட இந்த கம்பேக் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருந்திருக்காங்க? ஏன்னா நம்ம நிறையா பேசியிருக்கோம், டே 1 டே 2 அப்படிலாம் பேசிட்டு இருக்கும்போது நீங்கள் சொன்னது வந்து ஆஸ்திரேலியாவுக்கு வந்து ஸ்லைட்டாக எட்ஜ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ட்ரா தான் ஆகும்னு சொன்னீங்க.
மேக்ஸிமம் ட்ரான்னா சொல்லல, டிராக்கு சான்சஸ் இருக்குன்னு தான் சொன்னேன்.
ஆனால் இன்னைக்கு
70% Australia win, 30% அதுவும் டிராக்கு தான் சான்ஸ், இந்தியாவுக்கு வின்னிங் சான்ஸே இல்லைன்னு நான் சொன்னேன்.
ஓகே, இப்போ அந்த இடத்துலேருந்து 100% வின்னை வந்து அவங்க எட்டி பிடிச்சிருக்காங்க. அவங்க வந்து என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜிலாம் யூஸ் பண்ணாங்க? பட் கம்மின்ஸ்ட பேசும்போது கம்மின்ஸ் வந்து நாங்கள் வின் பண்ணணுன்னே போல, என்ன மொமெண்ட் இருக்கோ அதை நாங்கள் கையில் எடுக்க பார்த்தோம் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் சொல்றாரு. எந்த அளவுக்கு அவர் கேப்டன்சியை ஃபர்ஸ்ட் சொல்லுங்க சார்.
அப்புறம் கம்மின்ஸ் வந்து he has led from the front. ஒரு கேப்டன் என்ன ஒரு முன்னிலையில இருந்து எப்படி ஒரு டீமை கொண்டு போகணுமோ அதை கொண்டு போயிருக்காரு. தன்னுடைய பர்ஃபார்மன்ஸ்னாலும் கொண்டு போயிருக்காரு, தன்னுடைய டாக்டிக்ஸ்னாலும் கொண்டு போயிருக்காரு. அவங்களுடைய கோச்சோடைய ஒவ்வொரு மூவ் நல்லா நம்மளால ஸ்டடி பண்ண முடியுது. நிறைய மூவ் சொல்லிட்டே போலாம், excellent moves from the coach. இந்த Travis Head எல்லாம் போட வைக்கிறாங்களே, அதுவே ஒரு மூவ், நல்ல மூவ். நம்மளால ஏதாவது ஒரு நான் ரெகுலர் போலரை ஏதாவது யூஸ் பண்ணி கன்சிடர் பண்ணுவோமா நம்மளாம்? இந்தியன் டீம்ல யாராவது பண்ணிருக்காங்களா? இவர் Rohit சர்மா பண்ணவே மாட்டாரு. நம்ம கௌதம் கம்பீர் கௌதம் கம்பீர்னு பாராட்டுறோமே, அவர் வந்து ஆல்ரவுண்டர் எல்லாம் வேணும் அது வேணுங்கிறாரு. யாரு நம்ம பட் யூஸ் பண்ணணுமே அவங்களெல்லாம். We need to use the bowlers. சரியா படல. அது தவிர அதான் சொன்ன மாதிரி போலிங்லையும் சரி பேட்டிங்லையும் சரி கலெக்டிவா நல்லா ஆனாதான் ஒரு மேட்ச் கண்டினியூஸா ஜெயிக்க முடியும், கன்சிஸ்டண்டா ஜெயிக்க முடியும். ஏதாவது ஒரு பிரில்லியன்ஸ் ஆஃப் இண்டிவிஜுவல்ஸ்ல வச்சுட்டு ஒரு மேட்ச் ஜெயிக்கலாம். பட் கண்டினியூஸா கன்சிஸ்டண்டா ஒரு பர்ஃபார்ம் பண்ணி ஜெயிக்கணும்னு சீரீஸை all the players team should perform together. That is missing, whereas it is definitely there in Australian team. Australian டீமோடைய main difference வந்து their Australian coach is far more superior to Indian coach. Their support staff is far better than Indian support staff. And their captain is in good form, performing, leading from the front and applying the tactics at a critical time properly. நமக்கு நம்ம கேப்டனுக்கு கான்ஃபிடன்ஸே போயிடுது, பேட்டிங்லும் கான்ஃபிடன்ஸ் இல்லை, அதோடைய reflection is shown in the field also in as a captain. அதனால இது வந்து it is not a surprise. நான் வந்து நம்ம பேச நம்ம இந்த மேட்சை பற்றி பேசலாம் சொன்னேன். Day 1, day 2, day 3, day 2 கூட சொன்னேன். இப்படி இதே மாதிரி பர்ஃபார்ம் பண்ணி ஜெயிக்க முடியாது மேட்சஸ்லாம். We can't perform like this. எல்லாரும் ஒரு கான்ட்ரிபியூட் பண்ணணும். Everybody should play their part, all of them should play. நம்ம வந்து அதான் சொல்றோமே, Kohli இருக்காரு, இவர் இருக்கார், ராகுல் இருக்கார், இவர் இருக்காரு, Washington Sundar blame பண்ணி என்ன பிரயோஜனம்? They have to perform first. Top batsman should perform.
First இன்னிங்ஸில் அவங்க தான் பண்ணி கொடுத்தாங்க.
யார் பண்ணாங்க?
Washington Sundar.
அதுதான் சொல்றேனே, அது அவர் ஒரு இன்னிங்ஸில் பர்ஃபார்ம் பண்ணிட்டார்ல. You want every மேட்ச்ல வந்து வாஷிங்டன் சுந்தரும் நிதிஷ்குமார் ரெட்டியும் ஆடி ஜெயிக்கணுமா இல்லை டிரா பண்ணணுமா?
Kohli யும் ஒரு மேட்ச் செஞ்சுரி அடிச்சிட்டார்ல சார்.
சார், இதே மாதிரி பேசி பிரயோஜனமே இல்லை.
இல்லை சார், நீங்கள் சொல்கிறீங்க ஒரு மேட்ச்சில் அடிச்சிட்டார்ல அப்படிங்கிறீங்க.
Kohli suppose to be a match winner. Kohli suppose to be the most experienced decorated player. Our perform பண்றது வந்து it's a routine. Whereas Nitish Kumar Reddy, எதுக்கு Nitish Kumar Reddy கொண்டாடுறோம்? நான் நேத்தியே சொன்னேன், ஒரு லெஜெண்ட்லாம் போய் செஞ்சுரி அடிக்க முடியல, ஆஸ்திரேலியால அவர் போய் அடிச்சிருக்காரு. அதனால அதை வந்து கம்பேர் பண்ணி அதனால அடுத்த மேட்ச் அடிக்கணும் அவரு. ஸோ அதுக்கு அடுத்த மேட்ச் அடிக்கணும். இது என்ன இதுவா? Senior batsman, experience batsman, they are not contributing, but we are only trying to catch Washington Sundar or Nitish Kumar Reddy failing in one innings.
அப்போ நீங்கள் வந்து ஸ்டார்டிங்கில் KL Rahul ஐ சொன்னீங்க, Rohit, Kohli, KL 3 பேர் சொன்னீங்க. கிட்டத்தட்ட இந்த 4 மேட்ச்சில் வந்து இந்த 2 மேட்ச் மட்டும்தான் ராகுல் ஃபெயிலியர். பாக்கி 3 மேட்ச்சில் வந்து கிட்டத்தட்ட 6 இன்னிங்ஸ் விளையாடி கொடுத்துருக்காரு. இந்த மேட்ச்சில் அவரையும் நீங்கள் ஃபெயிலியருக்கு ஆட் பண்ணுறீங்க.
ஃபெயிலியரை ஃபெயிலியர் தானே சொல்ல முடியும். இப்போ ரன் அடிச்சதுனால நான் ஃபெயிலியர்னு சொன்னா இல்லையே. Did I say that he failed after he succeeded? No. இன்னைக்கு நான் எந்த ஆர்குமெண்ட்டுக்கு வந்தேன்னு பாத்துக்கங்க. மூணு பேட்ஸ்மேன் டாப் ஆர்டர்ல மூணு பேட்ஸ்மேன் வித்தின் மேட்டர் 30 மினிட்ஸ்ல விக்கெட் லூஸ் பண்ணா எந்த டீமால பர்ஃபார்ம் பண்ணி ஜெயிக்க முடியும்? அதுக்கப்புறம் அதை தான் சொன்னேன் நான். ராகுல வந்து சரியா ஆடல, ராகுல் வந்து மட்டமா ஆடினான்னு சொல்லல. மூணு டாப் பேட்ஸ்மேன், மூணு சீனியர் பேட்ஸ்மேன், மூணு ஒருத்தர் வந்து இன்ஃபார்ம் பேட்ஸ்மேன், மூணு பேரும் வித்தின் 30 மினிட்ஸ்ல விக்கெட் கொடுக்குறாங்கன்னா எப்படி இந்த டீம் வந்து எப்படி ஃபவுண்டேஷன்? அவரே சொல்றார் Rohit சர்மா, நாங்க வந்து we wanted to lay the foundation and then go for வின்னுங்கிறாரு. எங்க what did you where you are the captain, what did you do?
அதே தான் சார், Travis Head வந்து போன இதில் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபார்மில் இருந்தார். ஃபஸ்ட்டு இதில் ஃபஸ்ட்டு மேட்ச்சில் பேர்த்தில் செகண்ட் இன்னிங்ஸில் 84 அடித்தார். அதுலேருந்து அவர் ஃபார்மை எடுத்துகிட்டு வந்தார். பட் இந்த மேட்சை எடுத்துக்கிட்டோம்னா 2 இன்னிங்ஸுமே அவர் விளையாடல, வேறு பேட்டர்ஸ் தானே எடுத்துகிட்டு போய் கொடுத்தாங்க.
அதுதான் நம்ம இந்தியாவில் நடக்க மாட்டேங்குதுன்னு அதான் நான் சொல்லிட்டு இருக்கேன். கலெக்டிவா ஆட மாட்டேங்கிறாங்க. யாரோ ஒருத்தர் சக்சீடான இன்னொருத்தர் பண்ணணும், இல்லைன்னா ரெண்டு பேர் சேர்ந்தா போல ஆடணும். இப்போ விராட் Kohli இவரும் ரிஷப் பந்தும் ஜெய்ஸ்வாலும் நல்லா ஆடிந்தாங்க. ஒரு ஹோல் செஷன் விக்கெட்டை லூஸ் பண்ணாம ஆடி கொண்டு வந்தாங்க. உடனே டீக்கு அப்புறம் வந்து நான் வந்து பந்தை கிழிச்சு அப்படியே வின்னுக்கு எடுத்துன்னு போற மாதிரி ஆடணும்னு தான் சொன்னேன். நான் அடிக்கடி சொல்றது, you have to respect the game, you have to trust your defence, you have to trust your the team condition. Trust team condition எப்படி இருக்கு, எப்படி ஆடணும். அதான் ராகுல் சர்மா சொன்னாரு, what I can say, I have been talking to Rishabh Pant அப்படிங்கிறாரு இதை பத்தி. ஆனா அவர் வந்து சக்சீடட், நிறைய ஆட்டங்களை வந்து அவர் மீது ஆடி ஜெயிச்சு கொடுத்துருக்காரு. அதனால வந்து அவர் நினைச்சுட்டு இருக்காரு இன்ஸ்டிங்க்ட், அதான் நேத்தி கூட சொன்னேன், இன்ஸ்டிங்க்ட்ல ஆடுறாரு அவரு. ஒரு ரெண்டு ஷாட் அடிச்சுட்டா ப்ரெஷர் மாறிவிடும், நம்ம வந்து டாமினேட் பண்ண ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ஆடுறாரு. அது ஒரு நேரம் பார்த்து சூஸ் பண்றாரு. சில சில வாட்டி ரொம்ப நேரம் ரொம்ப சீக்கிரத்திலே ஜட்ஜ் பண்ணிடுற மாதிரி பண்ணிடுறாரு. அதான் அன்னைக்கு ஆச்சு அப்படி. இன்னைக்கு வந்து கொஞ்சம் ரொம்ப நேரம் அவர் சஸ்டைன் பண்ணிட்டு அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியாம கடைசியில் அப்படி ஆடி விக்கெட்டை போனாரு. கேட் ஓப்பன் பண்ணிட்டாரு. அவர் தான் he open the gate for Australia to finish the match.
Okay sir, பார்க்கலாம். இந்த டெஸ்ட் வந்து நம்ம ட்ராவை நோக்கி பயணிச்சுட்டு இருந்தோம். அதுலேருந்து யாருமே எதிர்பார்க்காத மாதிரி டக்கு டக்குன்னு விக்கெட்டை விட்டு கடைசியில் ஆஸ்திரேலியா வந்து கிட்டத்தட்ட 184 ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த சீரீஸை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு ஆஸ்திரேலியா தான் லீட்ல இருக்காங்க 2-1 அப்படிங்கிறதா, 1 வந்து ட்ரா இருக்குது.
2-1. ஆமாம்,
ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியாது நமக்கு. இதை தொடர்ந்து 3ஆம் தேதி சிட்னியில் மேட்ச் இருக்குது. அங்கே என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜி இந்தியா யூஸ் பண்ணுறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவ்வளோ நேரம் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
thank you.